எல்லாம் அவன் துணை. சர்வசக்திக்கு வணக்கம். காரக ஜோதிடம் அரியலூர் திருஞான சம்பந்த ஜோதிடர். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன். பன்னிரெண்டு சாணத்துக்கும் பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் வார்த்தை அடிப்படை தான் ஜாதக பலன் சொல்லப்பட்டு வருகிறது. அதைத்தான் இந்த எண்கணிதம் மூலமாக நான் உறுதி செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். சிலர் வந்து ஜோதிட பொய்ன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஜோதிடம் என்பது மெய் என்பது இந்த எண்கணிதம் ஏட்டில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முன்னோர்கள் சொல்லப்பட்டது அத்தனையுமே இந்த எண்கணித ஏட்டு மூலமாக சொல்லுகிறேன், சொ சொல்லப்பட்டு வருகிறேன். இது உறுதி. ஆனால் ஜாதகம் என்பது வார்த்தை அடிப்படையில். அந்த வார்த்தை அடிப்படையிலுக்கு வந்து அவரே அவரே என்று சொல்லுக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிதம் ஒன்று அஞ்சு நாலு, இதெல்லாம் கூட்டாக்க பத்து. அது நவ கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி ஒன்று. அப்போ அவரே என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்று. ஒன்றாம் இடம் லக்கணம் உயிர். சந்திரா லக்கணத்தை எடுத்துக்கிட்டால் உடலாதிபதி என்று சொல்ல வேண்டும். அதனால் அவரே என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்றாம் இடம். அவரே என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்று. அடுத்ததாக வந்து எல்லாம் எல்லாம் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து நாலு எழுத்து. அதற்குரிய எண்கணிதம் நாலு ஒன்று ரெண்டு ஏழு, இதெல்லாம் கூட்டாக்க பதினாலு. அதை நவக்கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி அஞ்சு. எல்லாம் என்பது ஐந்தாவது விதி எண்ணை குறிப்பிடுகிறது. எல்லோரும் எல்லாம் பத்து மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ இருபது மாதமோ பிறக்கக்கூடிய ஜீவராசி மனிதனுக்கு மட்டும் பத்து மாதம். அந்த பத்து மாதம் பிறந்து எல்லாமே ஐந்தாம் இடத்தில் தான் போய் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். அந்த ஐந்தாம் இடத்தில் கற்றுக்கொண்டு தான் வெளி உலகத்தில் பேசுகின்றோம். ஆனால் எல்லாம் எல்லா பிறப்பும் ஐந்தாம் இடமே. ஆனாலும் வந்து ஐந்தாம் இடத்துடைய விதி எண் வித்தை புத்தி மதி என்று சொல்லக்கூடியது. மனிதனுக்கு வந்து ஐந்தாம் இடம் தான் வித்தை புத்தியை கொடுக்குறது. அதில் தான் எல்லாம். இப்போ எல்லா மனிதனுக்கும் தேவைப்படுவது அறிவு தான், வித்தை தான், புத்தி தான். அதுதான் எல்லாம். எல்லாம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஐந்து. அதற்குரிய எண்கணிதம் நாலு ஒன்று ரெண்டு ஏழு, இதெல்லாம் கூட்டினாக்க பதினாலு. அது நவக்கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி ஐந்து. அப்போ எல்லாம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஐந்து. எடு என்ற ஒரு வார்த்தைக்கு இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்குரிய எண்கணிதம் நாலு ஏழு, அதெல்லாம் கூட்டாக்கா பதினொன்று. அது நவக்கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி இரண்டு. அப்போ எடு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் இரண்டு. அடுத்ததாக வந்து ஏழு என்ற வார்த்தைக்கு இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்குரிய எண்கணிதம் ரெண்டு ஏழு, இதெல்லாம் கூட்டாக்க ஒம்பது. அது நவக்கிரகத்தை கழிக்க முடியாது, ஒம்பது தான். அப்போது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்து வருகிறார், பிதாஸ்தானத்து. அடுத்ததாக வந்து அழகு. அழகு என்ற சொல்லுக்கு மூன்று எழுத்து.
அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிக்கை தான் ஒன்று ஆறு மூணு. இதெல்லாம் கூட்டாக்கா பத்து. அதோடைய அதை ஒன்பது கிரகத்தை கழிச்சிட்டாக்கா மீதி ஒன்று. அப்போ அழகு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்று. அழகு என்பது நடையை தரும் எல்லா ஜீவராசிகளுக்குமே சரி. அந்த அழகு என்ற ஒரு வார்த்தை தான் படைப்பில் வந்து அழகு நடையை தருகிறது. ஒரு ஆட்டு மாட்டு கூட உடம்பு சரியில்லைன்னா அது வந்து நடக்க சரியாக இருக்காது. அது கொஞ்சம் உடலில் சரியில்லாத ஒரு தோற்றத்தை காட்டும். ஆனால் மனிதனுக்கும் அப்படிதான். அழகுன்னு ஒன்று இல்லை என்றால் அவனுக்கு உடல்நிலை பாதிப்பு உண்டு. அப்போ வந்து அழகு என்பது ஒன்றா ஒன்றாம் இடம். அழகு என்பது நடையை தரக்கூடியது. ஆனாலும் வந்து அடுத்ததாக வந்து மச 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 என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து இரண்டு வார்த்தையாக இருந்தாலும் மசன்னு சொல்ல மாட்டாங்க, மச மசன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிக்கை ஒன்று மூணு ஒன்று மூணு இதெல்லாம் கூப்பிட்டாக்கா ஆறு. மச மச என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஆறு. அப்போ மச மச என்ற என்றால் என்ன? சோம்பேறியை தான் கொடுக்கும். அப்போ சோம்பேறியுடைய விதியின் ஆறு ஆறு. அப்போ மச மச என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஆறு. அடுத்ததாக வந்து வெட்டியான். வெட்டியானுக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிதம் எட்டு ரெண்டு ஆறு ஒம்பது ஆறு இதெல்லாம் கூட்டாக்க முப்பத்தி ஒன்று. அதை நவ கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி நாலு. அப்போ வெட்டியான் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் நாலு. அடுத்ததாக வந்து நவரத்னம். நவரத்னத்துக்கு வந்து ஐந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணிதம் எட்டு அஞ்சு மூணு நாலு ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டாக்க முப்பத்தி ஆறு. அதை க ஒன்பதாக கழிக்க முடியாது, இருந்தாலும் முப்பத்தி ஆறு. அந்த நவக்கிரகத்தை கழிச்சிட்டா மீதி ஒம்பது. அப்போ நவரத்னம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒம்பது. நவரத்தனங்கள் வைத்து நாம் மோதிரம் போடுகின்றோம். அந்த வார்த்தை தான் இந்த ஆறு எழுத்தில் இந்த தமிழ் ஜோதிடத்தினால நவரத்னம் என்பதை என்பதையெல்லாம் எடுத்து காட்டுகிறது. முன்னோர்கள் வந்து நவரத்ன மோதிரம் போடுறாங்க இல்லையா, நவரத்தினங்கள், அதுதான் அந்த விதியின் ஒம்பது. அப்போ நவரத்னம் என்ற சொல்லுக்கு வந்து விதியின் ஒம்பது. காட்டம். அடுத்ததாக வந்து காட்டம். காட்டத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் எட்டு ரெண்டு அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டா இருபத்தி ரெண்டு. அதோடைய அதை கிரகத்தால் கழிச்சிட்டாக்க நாலு. அப்போ காட்டம், காட்டத்துடைய விதியை நாலு. காட்டமாக பேசுகிறான் அப்படிம்பாங்க கோபமாக. அப்போ வந்து காட்டம் என்ற கோபத்தை தான் குறிக்குது. அதனால் காட்டத்துடைய விதியின் நாலு. அடுத்ததாக வந்து முக்காடு. முக்காடுக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிதம் மூணு ஏழு எட்டு ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சி. அதை நவ கிரகத்தால் கழிச்சிட்டாக்க மீதி ஏழு. முக்காடு என்கிற வார்த்தைக்கு விதி எண் ஏழு. முக்காடுனா நிழலுக்கும் முக்காடு போட்டு போகலாம், அவமானப்பட்டவனும் முக்காடு போட்டு போகலாம், போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தவனும் முக்காடு போட்டு போகலாம், துக்கத்துக்கு போகிறவங்களும் வரவங்களும் முக்காடு போட்டு வரலாம். ஆனால் அது வந்து ஏழாம் இடம். அப்போ ஏழாம் இடத்து வார்த்தையை குறிக்குது முக்காடு என்பது. அடுத்ததாவது பூஜை. பூஜை என்ற வார்த்தைக்கு வந்து இரண்டு எழுத்து. அந்த இரண்டு எழுத்துக்குரிய எண்கிறது ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டாக பதினாறு. அது நவக்கிரகத்தால் கழிச்சிட்டாக்க ஏழு. அப்போ பூஜை என்று சொல்லக்கூடியதுக்கு வந்து விதியின் ஏழு. அப்போ பூஜை என்பதெல்லாம் இரும்புக்கு தான் செய்கிறது, மனுஷனுக்கு செய்யணும் அவசியமே இல்லை. இப்போ வெளிநாட்டுக்காரங்களாம் பாருங்கள், பூஜையாக போட்டுக்கிட்டு வரான், அவன் இரும்புக்கு தான் செய்கிறான். ஆனாலும் வந்து பூஜை நம்ம இந்து மதத்துலேருந்து பூஜைனா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, சிவ பூஜை, குரு பூஜை எல்லாம் உண்டு. அது டெய்லியும் தினமும் சாமி கும்பிட்டு தரிசனம் செய்யும்போது ஒரு பூஜை. ஆனாலும் வந்து பூஜை என்பது ஏழாவது பலன். அடுத்ததாக வந்து தவறுதல். தவறுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எழுதும் ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ஒன்று. அப்போ வந்து தவறுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் மூன்று. அப்போ தவறுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிலும் ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று இதெல்லாம் கூட்டா இருபத்தி ஒன்று. அது நவக்கிரகத்தால் கழிச்சிட்டாக்கா மீதி மூணு. தவறுதல் என்ற விதி வார்த்தைக்கு விதி எண் மூன்று. அப்போது கீழே விழும் பொருளுக்கு தான் தவறுதல் என்று சொல்லக்கூடியது. அதனால் வந்து கீழே நம்மளை அறியாமல் தொலைஞ்சு போதில் அதுதான் கீ தவறுதல். தவறுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து விதி எண் மூன்று. இருப்பு. இருப்புக்கு வந்து ஐந்து எழு நாலு எழுத்து. அதற்குரிய எண்கிதம் ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினஞ்சு. அதை நவக்கிரகத்தால் கழிச்சிட்டாக்கா மீதி ஆறு. அப்போ இருப்பு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஆறு. அடுத்ததாக வந்து மோதல். மோதலுக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்கிதம் ஆறு ஏழு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா பதினாலு. அதை கிரகத்தால் கழிச்சிட்டாக்கா மீதி அஞ்சு. அப்போ மோதல் ஐந்தாம் இடம். அஞ்சாம் இடத்த பாவகிரகங்கள் இருந்தால் மோதல் தான். அவன் எதை எடுத்துக்கிட்டாலும் மோதல், பிரச்சனைகள் இதுதான். அப்போ வந்து மோதல் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஐந்து. மோது. மோதுக்கு வந்து இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்குரிய எழுத்தும் ஆறு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா பதினஞ்சு. அது நவக்கிரகத்தால் கழிச்சிட்டாக்கா ஆறு. அப்போ மோது என்ற ஒரு வார்த்தை விதியின் ஆறு. அந்த மோது என்ற வார்த்தை வந்து எந்த இடத்தில் பயன்படுகிறது என்றால் கிழங்கு வகையில் தான் அது பயன்படுது. பூமிக்கு கீழே வே வேர் இறங்கி அது கடலை போல் பிஞ்சு விட்டு அது காயாக காய்ச்சி வருது பூமியில். அப்போ வந்து பூமி கிழங்குகளுக்கு தான் மோது என்று சொல்லக்கூடியது கடலைக்குத்தான், கிழங்கு வகைகளுக்கெல்லாம் உண்டு. ஆனாலும் வந்து மோது என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து விதியின் ஆறு. மோது என்ற வார்த்தை வந்து பிஞ்சுகளை குறிக்கிறது.
அடுத்ததாக வந்து அறுபது. அறுபது என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண் தான் ஒன்று ஒன்று ஒம்பது ஒம்பது. இதெல்லாம் கூட்டாக்கா இருபது, அறுபது. அப்போ அறுபது என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து விதி எண் இரண்டு. அப்போ அறுபதுக்கு வந்து ஒன்று ஒன்று ஒம்பது ஒம்பது, இதெல்லாம் கூட்டாக இருபது. அது நவக்கிரகத்தில் பங்கிட்டால் மீதி ரெண்டு, அறுபது. அப்போ சுக்கிரன் அறுபது ரெண்டாவது பலனாக வருகின்றது. அடுத்ததாக வந்து பிரம்மை. பிரம்மைக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கிதம் ஒன்று மூணு ஏழு அஞ்சு. இதெல்லாம் கூட்டாக்க அதனுடைய விதி என்பது ஏழு அஞ்சு பன்னெண்டு பதினாறு. அதை கூட்டினா பதினாறு. அதை ஒன்பதாவது கிரகத்தை கழிச்சிட்டாக்கா ஏழு. அதனுடைய விதி எண் ஏழு. பிரம்மை ஏழாம் எழுத்து பலன் பிரம்மையாக வருகின்றது. அதனால் ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையிலே சொல்லப்பட்டுள்ளது இந்த எண்கிற மூலமாக தான். அதனால் ஹாரகர் ஜோதிடம் அரியலூர் திருஞான சம ஜோதிடம். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.